நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய Jesus Christ வினாலும் நம் எல்லோருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நாம் கிறிஸ்துவின் மலை உபதேசம் என்ற தலைப்பில் அநேக திவ்ய உணர்வுகளை தொடர்ச்சியாக ஆராய்ந்து வருகிறோம். அதில் இன்று நாம் kristhu தமது மலை உபதேசத்தில் மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழு முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனங்களில் சொல்லுகையில், தேவனிடம் நலமானதை கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு பரிசுத்த ஆவி கொடுக்கப்படும். அவருடைய ஆளுகையும் அவருடைய நீதியாகிய கிறிஸ்துவை தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். அவருடைய வசனத்தாலே உள்ளத்தை தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு விசுவாச வாசல் இருதயத்தில் திறக்கப்படும். ஏனென்றால் உண்மையாய் கேட்கிறவன் எவனும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறான். தேடுகிறவன் தேவராஜ்யத்தையும் அதன் நீதியையும் கண்டடைகிறான். தட்டுகிறவனுக்கு உள்ளத்தில் திறக்கப்படும். உங்களில் எந்த தீமையான மனுஷனாகிலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மாம்சமான மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் நீங்கள் பெற்ற உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது, நல்லவராகவே என்றென்றைக்கும் இருக்கிற பரலோகத்தில் இருக்கிற உங்கள் ஆவிகளின் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிற ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அல்லது பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று லூக்கா பதினொன்று பதிமூன்று சொல்கிறது. ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய நீங்கள் விரும்புவீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், அல்லது அவர்களுக்கு செய்வதை உங்களுக்கு செய்வது போல் செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். அல்லது இதுவே பரிசுத்த ஆவியில் உங்களுக்குள் நிறைவேறும் கற்பனையும் அவைகளில் உள்ள தேவ சித்தமும் என்றார். கிறிஸ்துவின் கிருபை உங்கள் ஆவியுடன் கூட இருப்பதாக. ஆமேன்.